Welcome to Raja spoken world channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் அற்புதமான 10 spoken English sentences தான் டிஸ்கஸ் பண்ண இருக்கிறோம். அது என்னென்ன சென்டென்சஸ் அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக இப்போ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். தூசி தட்டு, இதுதான் ஃபர்ஸ்ட் சென்டென்ஸ். இந்த சென்டென்ஸை Tamil ஈஸியாக சொல்லிடுறோம். இதவே ஆங்கிலத்தில் சொல்லணும்னா இப்படி சொல்லலாம்: dust off your hands, dust off your hands. So dust off your ஹேண்ட்ஸ்னாலே தூசி தட்டுன்னு அர்த்தம். நேர்த்தி கடன் செலுத்த போகிறேன், இதுதாங்க செகண்ட் சென்டென்ஸ். இது ஆங்கிலத்தில் I am going to make a votive offering அப்படின்னு சொல்லலாம். I am going to make a votive offering. இந்த நேர்த்தி கடன் என்ற வார்த்தைக்கு இந்த ஓட்டிவ் ஆஃபரிங் அப்படிங்கிற இந்த ஃப்ரேஸை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. ஓகே, எக்ஸாக்டாக சில வேர்ட்ஸ் நம்ம இங்கிலீஷில் சொல்ல முடியாது, பட் அதுக்கு ஆல்டர்னேட்டிவாக சம் வேர்ட்ஸ் இங்கிலீஷில் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நேர்த்தி கடன் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஓட்டிவ் ஆஃபரிங்ஸ் அப்படிங்கிறத பயன்படுத்திக்கோங்க. This is what the third sentence. திருஷ்டி சுத்தி போடு. இந்த வாக்கியத்தை ward off the evil eye அப்படின்னு சொல்லுங்கள். Ward off the evil eye. Fourth sentence பாருங்கள். இது ஒரு பச்சை பொய். அது என்ன பச்சை பொய்? பொய் கேள்விப்பட்டிருப்போம். பச்சை பொய்னா இங்கே கவனிங்க, it's an outright lie அப்படின்னு சொல்லலாம். அவுட்ரைட் லை அப்படிங்கிறதான் பச்சை பொய்க்கு நம்ம பயன்படுத்தியிருக்கக்கூடிய வார்த்தைகள். ஓகே, இந்த அவுட்ரைட் அப்படிங்கிறதுக்கு சுத்த தமிழில் அப்பட்டமான அப்படின்னு அர்த்தம். ஸோ பச்சை பொய்ன்னு சொல்கிறதா இருக்கட்டும், அல்லது இது ஒரு அப்பட்டமான பொய் அப்படின்னு சொல்கிறதா இருக்கட்டும், இந்த இரண்டுக்குமே ஆங்கிலத்தில் it's an outright lie என்ற இந்த சென்டென்ஸை பயன்படுத்திக்கோங்க. ஐந்தாவது வாக்கியத்தை பாருங்கள். இது தெய்வ குற்றம். இது தெய்வ குற்றம்டா அப்படின்லாம் பேச்சு வழக்கில் பேசி கேள்விப்பட்டிருப்போம், நாமும் கூட பயன்படுத்தியிருப்போம். இது தெய்வ குற்றம் அப்படின்னு சொல்கிறதுக்கு it is sacrilege அப்படின்னு சொல்லலாம். It is sacrilege. தெய்வ குற்றம் என்ற வார்த்தைக்கு நிகரான ஆங்கில வார்த்தை சாக்ரிலேஜ். ஆறாவது வாக்கியம், உன் பாவத்திற்கு பரிகாரம் செய். எப்படி சொல்லலாம்? You can say like this, atone for your sin அப்படின்னு சொல்லுங்கள். Atone for your sin. Atone அப்படின்னா பரிகாரம் செய்யன்னு அர்த்தம். பரிகாரம் அப்படிங்கிற வார்த்தைக்கு மட்டும் நம்ம டைரெக்டாக இங்கிலீஷில் ஒரு நவுன் யூஸ் பண்ணுறதா இருந்தால் அட்டோன்மெண்ட் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்திக்கலாம். அந்த அட்டோன்மெண்ட்டோடைய வேர்பு ஃபார்ம் தான் இந்த அட்டோன். ஓகே, ஏழாவது வாக்கியத்தை பாருங்கள். அவள் ஒரு முன்கோபக்காரி. இது ஆங்கிலத்தில் சொல்கிறதா இருந்தால் ஷீஸ் அ ஸ்பிட் ஃபயர் அப்படின்னு சொல்லலாம். She's a spitfire. முன்கோபக்காரிக்கு spit fire தான். முன்கோபக்காரன் அப்படின்னு சொல்கிறதாக இருந்தாலும் ஸ்பிட் ஃபயர் தான். ப்ரோனோனை மட்டும் மாற்றிக்கிறணும் சப்ஜெக்டை. இப்போ அவன் ஒரு முன்கோபக்காரன் அப்படின்னு சொல்கிறதுக்கு he is a spitfire, அவ்வளோதான். ஓகே, இதுதான் எய்த் சென்டென்ஸ். ரொம்ப கொஞ்சாத. இது எப்படி சொல்கிறது? ரொம்ப சிம்பிளாக எப்படி சொல்லுங்கள்? Don't fondle much. Don't fondle much. ஃபாண்டில்னா கொஞ்சம்னு அர்த்தம், கொஞ்சாதேன்னு சொல்லணும். அதனால don't fondle. Okay, ரொம்பங்கிறதுக்கு மச் என்ற வேர்ட் பயன்படுத்தியிருக்கோம். Look at the ninth sentence. சட்டப்படி இது குற்றம். இதை as a rule it's a crime அப்படின்னு சொல்லலாம். As a rule it's a crime. சட்டப்படி அப்படின்னு சொல்கிறதுக்கு as a rule என்ற இந்த ஃப்ரேஸை பயன்படுத்திக்கலாம்.
இது குற்றம் சொல்கிறதுக்கு it's a crime. Dear friends, this is what the last sentence in this video. என் முடி நரைத்து விட்டது. ஆங்கிலத்தில் இதை my hair turned grey அப்படின்னு சொல்லலாம். My hair turned grey. இந்த வீடியோ உண்மையிலேயே உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். உண்மையிலே இது பயனுள்ளதாக இருந்தது என்று நீங்கள் நம்புனீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பொழுது தான் ஃப்யூச்சரில் நம்ம அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோக்கள் உங்களை வந்து சேரும். உங்களுக்கும் ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கீழே காமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் நான் உங்களுக்கு ஆன்சர் பண்ணுறேன். Thank you for வாட்சிங்.